சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணையும் அதிமுக மீண்டும் ஆட்சியே அமைக்கும். அதிமுகவின் நிர்வாகிகள் இதைத்தான் விரும்புகிறார்கள். எடப்பாடியும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சில முக்கியமான மாஜி அமைச்சர்களும் மட்டும்தான் தடையாக இருப்பதாக ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரியப்படுத்தியுள்ளார்கள். உண்மையான ஒவ்வொரு அதிமுகவின் தொண்டர்களது மனதில் இருக்கக்கூடியது அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பது மட்டும்தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுக தோல்வியடைந்தாலும் பரவாயில்லை, அது எனது தலைமையில்தான், ஒருபோதும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனோ ஓபிஎஸ்ஸோ சசிகலாவோ டிடிவி தினகரனோ அதிமுகவிற்குள் வரக்கூடாது. எனக்கென்னமோ எடப்பாடி தான் அதிமுகவை உருவாக்குவது போல், அவர்தான் அதிமுகவை பல தேர்தல்களில் வெற்றியடைய வைத்தது போல் செயல்படுவதாக எனக்கு தோணுகிறது. ஏனென்றால் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவருக்கு உண்மையான திறமை இருந்திருந்தால் பல தேர்தல்களில் வெற்றியடைந்திருக்க முடியும். ஏன் மக்களவை தேர்தலில் நாற்பது இடங்களில் புதுச்சேரியுடன் சேர்த்து இருபது, ஏன் பதினைந்து, ஏன் பத்து தேர்தல் பத்து தொகுதிகளிலாவது எடப்பாடி வெற்றியடைந்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு இடங்களில் கூட வெற்றியடையவில்லை. இப்பேற்பட்ட சூழலில் கவனிக்கக்கூடிய நிலைமையையும் நாம் பார்க்க வேண்டும். அதே மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக இரண்டாவது இடம். அந்த தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் அறிவித்த அதிமுகவின் வேட்பாளர் மூன்றாவது இடம். சுயேட்சையாக புதிய சின்னத்தில் பணத்தை கொடுக்காமல் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக போட்டவர்கள் அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுக்களை ஓபிஎஸ் அவர்கள் பெற்றார். அதாவது எடப்பாடியின் அங்க துரோகமும் நடந்தது. கிட்டத்தட்ட ஏழு நபர்களுக்கு மேலாக ஓபிஎஸ் என்ற பெயரில் வரவழைக்கப்பட்டு அவர்கள் சுயேட்சையாக களத்தில் இறக்கப்பட்டார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழலிலும் கூட ஓபிஎஸ் அவர்கள் மூன்று லட்சத்திற்கு மேலாக வெற்றியடைந்திருக்கிறார் என்றால் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் திறமை இருக்கிறது என்பதையும் அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுக ஒருங்கிணைந்தால்தான் வெற்றியடையும், இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியடைந்து காங்கிரஸை போல் கூட்டத்தில் ஒரு கட்சியாக மாறும் என்ற குற்றச்சாட்டை அதிமுகவின் தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கிறீர்கள், அந்த தொகுதியில் எடப்பாடிக்கு ஆதரவா ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும்.